பிரதமர் ராஜஸ்தான்ல பிரச்சாரம் செய்யும் போது பார்த்தோம்னா இந்துக்களுடைய சொத்துக்களை வாங்கி முஸ்லிம்களுக்கு கொடுப்பாங்க காங்கிரஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறுப்புணர்வு சூழ்நிலையில பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க.
வந்திருக்கிறோம்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பிரதமர் NarendraModi யும் சரி, பாரதிய ஜனதா கட்சியினும் சரி, தங்களுடைய 10 ஆண்டு கால சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்பதற்கு வக்கற்ற நிலையில் மத ரீதியாக பிரச்சனைகளை கிளப்பி வாக்குகளை பெறலாம் என்கிற குறுக்கு வழியை தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதாவது நாட்டினுடைய நலன் முக்கியமல்ல, நாட்டு மக்களுடைய நலனும் அவர்களுக்கு முக்கியமல்ல. ஏதாவது ஒரு வகையில் மத ரீதியான மோதலை உருவாக்கி மக்களை பிளவுபடுத்தி வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் என்கிற குறுகிய சிந்தனையோடு பிரதமர் செயல்படுகிறார், பாஜக செயல்படுகிறது. நாட்டு மக்கள் நிச்சயமாக இந்த குறுகிய நோக்கத்தை நிராகரிப்பார்கள்.
இது குறித்து ஈசி எதுவும் முறையிட திட்டம் ஈசி எதுவும்?
இது குறித்து முறையீடுங்கிறது ஒரு பக்கம், மக்கள் இருக்காங்க, அவர்களை காட்டிலும் மக்கள் இதை பற்றியெல்லாம் பரிசீலிப்பாங்க. ஒரு பிரதமர், நாட்டினுடைய பிரதமர் 10 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்கிறாரு. 10 வருஷம் ஆட்சியில் நான் ஆண்டுக்கு 2 கோடி பேர் வீதம் போய் 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்தேன். வெளிநாட்டில் இருந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு 15 லட்சம் வங்கி கணக்கில் வர வச்சிருக்கிறேன். விவசாயிகளுடைய பிரச்சனையை தீர்த்திருக்கிறேன், தொழிலாளர் பிரச்சனையை தீர்த்திருக்கிறேன், விலைவாசியை நான் கட்டுப்படுத்தியிருக்கிறேன், பெட்ரோல் டீசல் சிலிண்டர் விலை உயராமல் தடுத்திருக்கிறேன் என்று சாதனைகளை சொல்வதற்கு எதுவும் இல்லை. அதன் காரணமாக இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர், சீக்கியர் என மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தி வட மாநிலங்களில் தமிழ்நாட்டில் 9 முறை சுற்றி சுற்றி வந்தார். பூனை உரிய சுற்றுவதைப் போல சுற்றி சுற்றி வந்தார். இங்கே எதுவும் கிடைக்கவில்லை. இப்போ எதுவும் கிடைக்காத நிலையில் வட மாநிலங்களில் போய் இப்படி மத ரீதியான கருத்துக்களை சொல்லி வாக்குகளை பெறலாமா என்கிற நப்பாசையில் குறுக்கு வழியை தேடுகிறார். குறுக்கு வழி ஒருபோதும் அரசியலில் வெற்றி பெறாது.